திண்டுக்கல் அருகே தொழிலாளர்களை அரிவாளால் வெட்டிய வழக்கில் ஐந்து பேர் கைது. திண்டுக்கல் யாகப்பன்பட்டி அந்தோனியார் கோவில் அருகே கடந்த பனிரெண்டாம் தேதி நின்று கொண்டிருந்த அதே பகுதியை சேர்ந்த ஆர் சேசுராஜ், எஸ் சேசுராஜ் உள்ளிட்ட ஐந்து பேரை இரண்டு இருசக்கர வாகனங்களில் வந்த மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டியது தொடர்பாக திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் திண்டுக்கல் புறநகர் டிஎஸ்பி சிபிசாய் சௌந்தரியன் மேற்பார்வையில் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் அப்பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட நல்லாம்பட்டியை சேர்ந்த தினேஷ் என்ற அகோரி தினேஷ், பாலகிருஷ்ணன், சதீஷ்குமார், துளசிராஜன், நாகல் நகரை சேர்ந்த விஜய் ஆகிய ஐந்து பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.